இருந்தவர்.
வணக்கம், நன்றி.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய கவிதை களத்தில் அடுத்து இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். பாருங்கள் ஐயா, காய்த்த மரமாக நீங்களும்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
காய்த்த மரங்கள் எனும் தலைப்பில் எழுதிய என் மரபு கவிதையை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. காய்த்த மரங்கள். காய்த்த மரங்கள் என்றென்றும் காய்த்த மரங்கள் என்றென்றும் காகித பூவாய் இராமல் வாய்த்த வானம் வள்ளல் போல் வாரி வழங்கும் மழையாக பாய்ந்து வளமை ஊட்டுகின்ற பசுமை புரட்சி ஆறுகளாய் ஏய்க்கும் குணமாய் இல்லாமல் இலகும் மனமாய் இருக்க வேண்டும். அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக, அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக இல்லையனாது கொடுக்கின்ற இனிய கருணை வடிவாக உள்ளம் அறிந்து உணர்ந்துத்தாம் உவந்து உதவும் கரமாக ஒல்லும் வகையில் என்றென்றும் காய்த்த மரங்கள் இருக்க வேண்டும். காய்த்த மரங்கள் என்றாலே கல்லடி உண்டு சொல்வாரே. காய்த்த மரங்கள் என்றாலே கல்லடி உண்டு சொல்வாரே. காய்தல் உவத்தல் அகற்றித்தாம் கருணை சிந்தை கொண்டிலங்கி சாய்தல் கொல்லா நெறியோடு சீரும் சிறப்பாய் என்றென்றும் காய்த்த மரங்கள் இருக்க வேண்டும். கரமும் தலையும் வணங்கிடுமாம். ஆறில்லா ஊருக்கு அழகுபாழ் என்பார். ஆறில்லா ஊருக்கு அழகுபாழ் என்பார். ஆற்று நீரின் அவசியத்தை அறிந்துணர்ந்து சொல்வார். சேரில்லா நிலத்திற்கு செழுமைப்பாழ் என்ப ஆங்கே. சேரில்லா நிலத்திற்கு செழுமை பாழ் ஆங்கே. சேரிருந்தால் ஊனி நின்று பயிர் வளரும் என்பார். நீரில்லா பூமி என்றார் நிலைப்பதுதான் உண்டா? நீரில்லா பூமி என்றால் நிலைப்பதுதான் உண்டா? நீரின்றி எதுவுமில்லை நேமத்தை சொன்னார். வீரியமாய் வளர்ந்திட்ட காய்த்த மரங்கள்தாம் வளமோடு நலமெல்லாம் வழங்குதம்மா நாளும். பறவைகளின் சரணாலயமாகவும் இருந்து பறவைகளின் சரணாலயமாகவும் இருந்து பல்லோரும் தங்குதற்கு நிழலாகவும் நின்று உறவாக நட்பாக காய்கனிகள் தந்து உளமாக அரவணைக்கும் தாய்போல் அணைத்து நிறைவாக மானுடத்து சுவாச பையாக நிறைந்து நீர்பொழிய துணையாய் விளங்கி நிறைவாக மானுடத்தின் சுவாச பையாக நிறைந்து நீர்பொழிய துணையாய் விளங்கி நிறைந்துள்ள காய்த்த மரங்களாகவும் இருக்கும் காய்த்த மரங்களான நல்லோரை போற்றுவோமே. நிறைந்துள்ள காய்த்த மரங்களாகவும் இருக்கும் காய்த்த மரங்களான நல்லோரை போற்றுவோமே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், காய்த்த மரங்கள் கல்லடி பட்டாலும் அந்த காய்த்த மரங்கள் தான் எங்களுக்கு சுவாசிப்பதற்கு காற்றையும் உண்பதற்கு பசியாறுவதற்கு ஏற்ற பொருட்களையும் தருகின்ற மரமாக இருக்கிறது. அதே போன்றுதான் மக்களின் வாழ்வும் காய்த்த மரமாக நாங்கள் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு பயன்படுமாறு என்று கூறி அந்த கவிதையை தந்திருந்தார் அழகாக ஜலநாதன் ஐயா. சிறப்பு. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.
அடுத்து இணைகின்றார் சேலம்.